நீ பபூனா நான் பப்புனாடா?
நான் தான்டா பப்புனு.
அப்ப நான் அதுக்குடா வந்திருக்கேன். அதுக்காக ஒரு ஆம்பளை வந்து இடிப்பியா நீ?
ஆ அப்படி தம்பி ஐயா ஐயா டேய்
எப்படிமா நீ அப்படி இடிக்கலாம்? இல்ல இங்க ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க. ஏய் நீ நீ சும்மா ஆல்ரவுண்டுக்கார நாயி, ஓரமா போய் நில்றா.
என்னடா எப்படா மாத்தி?
ஏய் நீ வாமா இங்க.
டேய்
போடா அடிச்சு விட்டு.
ஆம்பளை ஆம்பளை மாதிரியா வெண்ண?
நீ மோ பொம்பளை மாதிரி பேசுமா.
ஏ என்ன ரொம்ப மிரட்டுற?
உனக்கு என்ன தெரியும் இவ்வளவு பேசி பேசுற?
அத்துட்டு பேரு பாத்துக்க. ஏ ஏ
ஏய் இங்க பிச்சு விட்டு போயிறேன் பாத்துக்க.
நான் தான்டா பப்புனு.
நீ பப்புனாடா?
போடா. இன்னைக்கு நான் தொழிலை மாத்தலாம்னு இருக்கேன்.
ஏன் அப்படி?
பூட்டுக்கு சாவி போடுறது.
அப்ப அந்த பூட்டுக்கு சாவி சேருமா?
உங்க பூட்டுக்கு சாவி வரணும்னா சொல்லுங்க, அஞ்சு சாவி இருக்கு.
ஏங்க சாவி இருக்குது சரி, சாவி வந்து துரு பிடிக்காம இருக்கணும்.
ஆ அம்மா, அதனால தான் செட்டா நீங்க எத்தனை சாவியே பார்த்துருக்கலாம்.
ஆ
இந்த சாவிலாம் அம்பட்டு நம்பர் போட்ட சாவி.
இல்லையே, அத பார்த்தா அப்படி தெரியலையே, பார்த்தா தெரியலையே.
யாரு? ஐயா ஐயா, ஆளை பார்த்து இடம் விடாத அம்புட்டு இல்ல அடியல் பண்ணீங்க.
ஓஹோ
எங்கடா டேய், இது எங்கடா
ஓ
எனக்கு என்னமோ இப்போ என்ன யாபகம் வரும் தெரியுமா? யானையை பூனை செஞ்சது மாதிரி.
யானையை பிடிச்சி இது பண்ணாங்களா?
யானைய பூனை செஞ்சது மாதிரி.
ஆமா, எதை செஞ்சாங்க?
இன்னொரு விஷயம் மாப்பிள்ள, இதே எல்லா விஷயத்துக்கும் தோது டேபிளில் தூக்கி வச்சுக்கலாம்.
என்ன மாப்பிள?
ஏ என்ன தீய சொல்ற?
பரவாயில்லையா?
ஏம்மா எது எப்படின்னா சரிம்மா, நம்ம பொழப்ப பார்த்துக்குவோம்னு நான் வந்தேன்.
நம்ம பழப்ப பார்க்கணும், இடத்த காலி பண்ணுங்க, வியாபாரம் பண்ணணும்.
ஏம்மா நானும் மாலை வித்து உழைச்சிக்கிடுவோம்னே நானும் வந்தேன்.
என்னது
மாலை வித்து பொழைச்சிக்கிடுவோம்னு நான் வந்தேன்.
மாலை வித்து பொழைச்சுக்க வந்தீங்க?
ரெண்டு முறை நூறுரூவா, ரெண்டு முறை நூறுரூவா, ரெண்டு முறை நூறுரூவா.
ஏ வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டுங்கண்ணா. ஏ
நம்மளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் ஒன்று மட்டும் கொடு.
ஆ ஆம்பளையால கிடைக்காது.
இங்க வியாபாரத்தை ஒழுங்கா பண்ணணும்.
ஏம்மா வியாபாரத்தை ஒழுங்கா தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நானும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏம்மா நான் பாட்டில் வியாபாரத்தை பார்ப்போம் நான் வந்தேன்.
நீ வியாபாரத்துக்கு நீங்க பாருங்க, எங்க வாரத்தை நான் அங்கிட்டு பாக்குறேன்.
ஏம்மா உங்க வியாபாரத்தை யார் நான் எடுத்துக்க?
இடத்த காலி பண்ணுங்க, இடத்த காலி பண்ணிய.
ஏன் இடத்தாலும் எனக்கிட்ட நீ சட்டம் போடக்கூடாது,
ஏ இடத்த சும்மா சும்மா சண்டை போட்டு டப்பா டான்ஸ் ஆடிடுறான்.
சும்மா ஆய்வான்னு மிரட்டக்கூடாது.
ஏ நீ ரொம்ப ஆடி பாடி மிரட்ட கூடாது.
என்னம்மா மிரட்டுற?
என்ன நம்ம மிரட்டுற உருட்டுற?
ஏன் பொழப்ப நான் பார்த்தா உன் சௌரியத்துக்கு நீ பேசுற.
ஏ இடத்த காலி பண்ண வியாபாரம் பண்ணுங்க, ரொம்ப மிரட்டிட்டு இருக்க.
ஏய் என்னம்மா பெரிய இடம் இடம்ங்கிற என்ன?
ஏ வெள்ளை புண்டியா வெள்ளை புண்டியா.
லெப்ட் லெப்ட்.
ஏ வெள்ளை
ஏய் ஏய் பப்புனே, இவ்வளவு நேரம் நீ பேசுனீல, அந்த பிள்ளை நீ சொன்னதை கேட்டுச்சா?
ஆ சரி இல்ல எங்க
நான் சொல்கிறத கேட்கும். நான் சொல்கிறத கேட்பேடா.
சொல்லுங்க.
ஏன் டார்லிங்?
ஆ டார்லிங்.
இப்போ நீ கீழே உக்காரு. உட்கார்றா. ஏங்க வாமா, அவன் பக்கத்தில் போ. அப்படியே வாயில ஒன்று கடிச்சு விடு.
நான் வேற முக்கியமான தாக்கம் ஏதோ சொல்ல போறேன் நினைக்கிறேன். வேணுமா தீர்த்தம் வாங்கி குடிச்ச மாதிரி நீ அவன் சொன்னவனா அந்த ஆள் சொன்னவனா நீ பளிச்சுன்னு வர.
ஏ நான் சொன்னா செய்வோம் அதெல்லாம். நீ வேறப்பா, ஆம்பளை ஆம்பளை பொம்பளை பொம்பளை தாயா.
அடாடா இல்ல நீ அப்ப சொன்னாதான் நீ பளிச்சுன்னு வர. ஆம்பளை கிட்ட ஒரு ஆம்பளை கிழிச்சு வேணும் மிரட்டக்கூடாது.
என்ன ரொம்ப நீ கிழிச்சிருவியா? ஆமா நீ நீ கிழிச்சு ரொம்ப நான் மிரட்டுற.
கால் போடுற ஓடல பொட்டி கலண்டுவான்.
ஏய் என்னையா என்ன என்னையா ரொம்ப மிரட்டுறா?
ஏ ஏ ஏ ஆளை பத்தியா குட்டை கத்திரிக்கை மாத்துக்கிட்டு என்னையா
சின்ன பொண்ணு ரொம்ப மிரட்டுறியா? அத்துப்படி ஏ எங்க ஆளுதான் குட்டை, கடுகு சின்ன முதல்ல காரம் போகாதடியே, சும்மா உருட்டாத.
ஏ சும்மா மிரட்டப்படாது. கால் பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளை மாதிரி கால் போடுற வரல பொட்டி கலண்டுவோம்.
ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பால் மாதிரி இரு. நான் போடுற பிள்ளை ஓ பொட்டி காண்ற.
நாலு பக்கம் நரம்பத்து நடு நரம்ப சொருகி புரியும் சொல்லி
யாரு கிண்டி கிளைக்கிறது கிளைக்கு பண்ண ஆரம்பிச்சு ஏன் நம்ம சொருட்டு போயிருவான்.
கால் ரெண்டே முச்சு திரும்பி புரியும் சொல்லி கால் பூந்துக்கு ஏந்தி கொடுத்த பயமான பக்கடாக்கு பத்து கத்த பயமான நொங்குக்கு நோண்டி கத்த பயமான கழுவாவுக்கு கால கல பயமான போடி கேனா பூனாம.
நான் ஒன்னைய பிடிச்சி அத்துட்டு போயிருவேன். நான் இதுக்கிட்டு ஏத்திட்டு இறக்கிட்டு போயிருவேன். ஏ மத்தியா இட்லிக்கு ஏமாந்த பையல, ஏ என் படிக்கிறதுக்கு பாய் இல்லாத பையல, ஏன் தோசைக்கு தொண்டை கட்டுற பையல, போடா கேன.
ஏ தேவையில்லாம பேசக்கூடாது.
ஏய் போடா, ஏய் போ கேன, ஏய் போடா.
ஏ இங்கருமா. ஏ ஏ இந்த மிரட்டியா?
ஏய் என்ன என்ன ஏ என்ன பெரிய ஆளா?
ஏ என்ன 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 டான்சார் எப்படி சிரிக்காடவன்?
ஏய் என்ன என்ன நெஞ்ச வரைக்கிறா? எனக்கு வரைக்கும் தெரியும்ல. ஏ நீ என்ன பப்புனார் எப்படி பேல ரொம்ப வம்படி.
ஓ ஜவுரியாத்துக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க. வேடா விருந்தாடி வந்தே மாதிரி.
என்னடா என்ன எடுக்க வந்தீங்க?
ஏ அது உனக்கு அக்கா வேணும்டா.
உனக்கு அக்கா வேண்டா வேணும்.
ஐயோ உனக்கு அக்கா வேணும்டா.
நீ பப்புனா நான் பப்புனாடா?
நான் தான்டா பப்புனு, நீ வேடிக்கை பார்க்கத்த.
அப்ப நான் எதுக்குடா வந்திருக்கேன்? இப்படிதான். ஏய் என்னம்மா பண்ற? அதுக்காக ஒரு ஆம்பளை வந்து இடிப்பியா நீ?
ஆ அப்படி தம்பி ஐயா ஐயா டேய்
எப்படிம்மா நீ அப்படி இடிக்கலாம்? இல்லை இங்கே ஒரு பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க. ஏய் நீ நீ சும்மா ஆல்ரவுண்டுக்கார நாயி, ஓரமா போய் நில்றா.
என்னடா அவன் எப்படா மாத்துறீங்க?
ஏய் நீ வாமா இங்க.
டேய்
ஏ போடா அடிச்சு போய்.
ஆம்பளை ஆம்பளை மாதிரியா வெண்ண?
நீ மோ பொம்பளை மாதிரி பேசுமா.
ஏ என்ன ரொம்ப மிரட்டுற?
உனக்கு என்ன தெரியும் உன பேசி பேசுற?
அத்தோட்டு பேருவி பாத்துக்க. ஏ ஏ
ஏய் இங்க பிச்சு விட்டு போயிரு பாத்துக்க.
டேய் நான் தான்டா பப்புனு.
நீ பப்புனாடா?
போடா சண்டா, எங்க வேணாலும் உல வைக்க வரானடா.
ஏ ஏ ஆறு ஆறு பப்புன்னு இல்லையா?
இவன் லேசா ஒரு ஆம்பளை கிடைச்சா அறிவு.
நீ தான் பப்புனா?
ஆ என்ன ஐயோ தெரியாம பேசி லேசா ஆம்பளை கிடைச்சா பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஐயோ நான் தெரியாம பேசி விட்டுக்க, மன்னிச்சிருக்க. அப்புறம் ஆம்பளை இழுச்சா ஆகிக்கிறதா நல்லா வாயில குடுக்கலன்னு செய்வாங்க.
நாங்க நாங்கள இழுச்சா பையன் ஆம்பளை பையனை மட்டும் இழுச்சா பையன்னு சொல்லாத.
நானா இழுச்சா வச்சு? யாரு பொம்பளை அப்படிதான் அவளை இழுச்சா நீ இழுச்சா வச்சுன்னு சொல்ல முடியாது.
நீங்க தான் இழுச்சா சிரிக்கி.
ஏ நீ தான் இன்னைக்கு இழுச்சா வாய.
யாரு பாப்பா?
யாரு
யாரு இழுச்சா பையன் யாரு இழுச்சா சிரிக்குன்னு பாப்போம். உன் சௌரியத்துக்கு பேசுற என்ன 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 மிரட்டியா?
பாப்பாமியா யாரு இழுச்சா? என்ன என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க?
ஏ ஏ ஏ
ஏய் என்னைய ஏ என்ன இரவு சொருக்கிட்ட இரவு மாதிரி நின்றுட்டு இருக்க?
ஏ என்ன இடிடான்னு?
சொரணையா இல்லையா? சொரணையா இல்லையா?
ஏ இடிடான்னு சொல்லுவேன். அப்புறம் போய் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணுவேன். தேவையிரா நான் பாடுற யாரு?
ஏ ஆமா, பொம்பளை பண்ணா ஒதுக்கி பையா, பொம்பளை பிள்ளை இடிக்க வந்தா ஒதுக்கி பையா. ஏன்னா ஓ இடமா உங்க அப்பா படுதா, உங்க ஓத்தா படுதா, உங்க அக்கா படுதா, உன் தங்கச்சி பட்டதா, யாரு போட்ட ரோடி அதெல்லாம்?
நான் எதுக்கு நான் என்ன இருமா
ஆள் அப்புறம் எனக்கு நான் செவனேன்னு நிக்கிற எரும மாடு மாதிரி.
ஒரெல்லாம் புரிஞ்சேன் எப்படி மஜ்ரு நான் வச்சிருப்பேன்.
எனக்கு கல்யாணம் மேல எப்படி என் புருஷன் வந்திருப்பேன்? எனக்கு
நம்மளே இந்த போடு ஓடுறா புருஷன் என்ன கதியோ மருந்தை குடிச்சிருப்பேன்.
ரெண்டா பொழக்க வச்சிருவீங்க தெரிஞ்சுக்க.
அடாடா போமா, என்ன தெரியும் செஞ்சு விடுவேன்.
ஆ நீ ரொம்ப என்னது செய்வ?
ஆம்பளைட்ட முதல்ல எப்படி நடந்துக்கணும் தெரிஞ்சுக்க.
பெண்கள்கிட்ட எப்படி முறையா நடந்துக்கணுமோ அப்படி முறையா நடந்துக்கங்க.
நான் சரியாச்சா நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
கிடையாது, நானும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கேன்.
முதல்ல வாய்க்கு வாய் பேசாத.
வாய்க்கு வாய் ரொம்ப பேசிட்டு இருக்க, குடும்பத்துக்கு ஆகாது.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
மூணு பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசினேன்னா மூணு நாடே குட்டியச்சா ஆக போகுதுன்னு அர்த்தம்.
நாலு ஆம்பளை அஞ்சு ஆம்பளைன்னா குடும்பமே குண்டி ஊத்திக்கிறோம்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஆம்பளை இல்ல, நாங்கெல்லாம் பொறுமையின் பொக்கிஷம்.
பொறுமை பெண்கள் எல்லாம் பொறுமை பொக்கிஷன் பெண்கள் தான்.
எங்க வர்க்கத்திட்ட ஒரு விஷயத்தை சொல்லு, மூணு வருஷமா இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டோம்.
யார் அஞ்சு வாரம் ஆ
உங்க வர்க்கத்திட்ட ஒரு விஷயத்த சொல்லு. துங்க தங்கராஜ் பொண்டாட்டிய முனியராஜ் வச்சிருக்கோம்னு இப்ப சொல்லு.
அதுதான் பெண்ணு,
அது விடியுமுன்னு விடியுமுன்னு சிங்கப்பூர், சீனா, துபாய் போயிடும்.
அதுதான் பெண்ணு.
ஏன் பங்காளி அப்படி இல்லை?
காட்டு இரியா, அமைக்க கொடுக்கறது ஆம்பளை, விரிச்சு காட்டுறது பொம்பளை.
ஆ ஆ ஆமா,
அதே மாதிரி பெண்கள் ஒரு ஒரு குடும்பத்தை அக்குறாங்கன்னா அது ஏன் அக்குறாங்க? அதான் நல்லதுக்கு, அதெல்லாம் நல்லதுக்கு நீ நினைச்சுக்க.
யாரு எது நல்லது?
ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது நினைச்சுக்கங்களேன், அது பிரிக்கிறது கிடையாது.
யார் சொன்னது? ஆ
அதெல்லாம் லாஸ்ட் நல்லா சொன்னு சேர்க்கணும்னு அர்த்தம். அதெல்லாம் புரியாம நீ பேசிட்டு இருக்கிய.
அடாடாடாடாடா, நல்லா கேட்டுக்கப்பா. பொம்பளை பேசினா குடும்பத்தை வந்து பிரிக்கிற வந்து நல்லதுக்கான்.
ஏ என்னை பொறுத்தவரையும் நல்லதாயா. பெண்கள் நாலு பெண்கள் ஒண்ணு சேர்ந்தா குடும்பத்தை கெடுக்கிறேன்னு சொல்ற.
உங்களை எந்த
அதே மாதிரி அஞ்சு ஆம்பளை நல்லா குடிச்சிட்டு அலைஞ்சுன்னு வச்சுக்க, மூத்த தண்ணி குடிச்சுட்டு ரொம்ப ஆடிட்டு இருக்க.
ஆ சரி, ஆம்பளை ஆம்பளை குடிக்கிறோம் குடிக்கிறோம்னு சொல்லாத.
ஆ ஏன் குடிக்கிற? எதனால குடிக்கிற?
நாங்க குடிக்கிறதுக்கு முதல் காரணமே நீங்க தான்.
ஏய் இங்க பொய் சொல்லாத, என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
போய் சொல்லாத. ஒரு புருஷங்கார வேலைக்கு போயிட்டு வர்ற புருஷனை வாங்காங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க.
ஆ ஆ
இதை வச்சுதான் பொழத்துக்கிட்டு இருக்கேன்.
இங்க அந்த காலத்து ஆம்பளை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா
ஏ மாப்பிள்ள, நான் எல்லாத்தையும் வித்துட்டு சைக்கிள் தான் வச்சிருக்கேன்.
இன்னொன்னு
பாத்துக்க.
ஏய் எதனால?
சொல்றேன், நான் ஒரு காலத்துல சைக்கிள் தான் வச்சிருந்தேன். இப்ப பெரிய ரேடியோ செட்டே வாங்கியிருக்கேன்டா, விளங்காதவள.
Right right right.
இப்ப தெரியுதா உனக்கு எனக்கு வித்தியாசம்?
Radio set தெரியும்.
நான் ஒன்லி இன்கமிங் தான், நீ தான் அவுட் கோயிங்.
ரேடியோ ரேடியோ செட்டு எதுக்கு வாங்கியிருக்கான்னு தெரியும்.
எதுக்கு
நல்லா இருந்த சரவணன் எல்லாத்தையும் தொட்டு தெருவா போயிட்டான்னு அலௌன்ஸ் பண்ண.
இல்ல இல்ல, உன் கேதத்துக்கு போடுறதுக்கு
கேத்து போட்டானா எதுக்கு போட்டானா?
எதுக்கு?
ரெண்டு குலா உனக்கு
செய்யும் தொழில ரெண்டு குழா தானா? என்னடா மைச்சேட்டு நோக்கத்துல ரெண்டு குழா தாங்கிற. உனக்கு என்ன ரெண்டு குழா என்ன?
அவருக்கு மட்டும் ரெண்டு கோலா.
அட ரெண்டு குழா இருக்கட்டும், ஒரு குழா இருக்கட்டும், நமக்கிட்டே இருக்கும் ஒரு குழா.
ஏ அதெல்லாம் அதெல்லாம் டூப்ளிகேட் கோலாயா?
உனக்கு வேணுமா? யாரு?
அதெல்லாம் எப்பெல்லாம் பீஸ் போனது, அதெல்லாம் ஓரம் கட்டியா?
அம்மா அம்மா இந்த எப்பவுமே எங்களை மட்டும் நாங்க தண்ணி சாப்பிடுவோம்.
ஏ அதெல்லாம் ஓரம் கட்டி ரொம்ப பேசாத.
தண்ணி ஆ சரி,
மாப்பிள. இப்ப
எந்த கோலா சொல்ற?
எங்களை ஆம்பளை மட்டும் எப்பவும் குடிக்கிறோம் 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 மட்டும் சொல்லாத.
ஏன் குடிகார பையல மூத்திரத்தை குடிக்க ஏன் குடிக்கிற?
ஏ மூத்திரம் போத வருமா அப்படின்னா சொல்லு.
ஆமா வராது.
அஞ்சு லிட்டருக்கான அஞ்சு கான எடுத்துட்டு வாடா.
ஏன் அறிவு கட்ட மூதாவி அதான்
ஆ போத வரும்னா சொல்லு. எங்காலும் வரிசையில நிப்போம்.
டே டே நீ கேன்லாண்டா புடிச்சு குடிப்ப,
ஆ அறிவு கட்ட மூ
ஆ அதான்டா அப்படியே இருக்க.
நான் அப்படியே சாப்பிடுவேன்.
அது அப்படியே சாப்பிட அப்படியே இருக்காரு.
ஏமா ஆம்பளை குடிக்கிறோம் குடிக்கிறோம் சொல்றிய, குடிக்கிறதுக்கு முதல் காரணமே நீங்க தான்.
என்னது? எதனால எப்படி சொல்றீங்க?
ஒரு புருஷங்கார வேலைக்கு போயிட்டு வரேன்னா வர்ற வர்றவங்கள வாங்குங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையை அமைக்கிறது தான் மரியாதை.
சரி
நீ புருஷனை சொல்ற வா இந்த ஏழுக்கு தின்னு வயிறை புடுங்கன்னு சொன்ன.
ஏண்டா ரே மூத்திரத்தை குடிக்கி நீ குடிச்சுட்டு வரவே வீட்டுக்கு ஒரு மரியாதை மயிறு உனக்கு தேவையா?
ஆ
உனக்கு கேட்குறேன், நீ குடிச்சுட்டு வருவே வாங்க இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க நான் சொல்லணுமா?
ஆ
அவசியமா? குடிச்சிட்டு வந்தா வாடா இல்லாட்டி போடா வெண்ண அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம்.
இது நல்ல ஏ இது நல்ல பொம்பளை பண்ண மாட்டா.
ஆம்பளை தேவையில்ல, போடா போய். ஆம்பளை எதுக்கு? ஏது
நாலாம் தேதி பொம்பளை இந்த வேலை வாப்பா. ஒரு புருஷங்காரன் குடிச்சிட்டு வரான்னா குடிக்காதங்க அன்பா சொல்றது இல்லாம இருக்கு.
ஏய் ஆ
எங்களை உங்களை எந்த நேரம் தாலி கட்டி மகிழ்ச்சியாருக்கார போடுவார் பாரு பாட்டு.
என்ன பாட்டு?
மணமகளே மணமகளே வா வா, மாமியால மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, குருண மருந்து குருண மருந்து வைக்க போறா.
உங்க பாட்டு உங்களை எந்த நேரம் தாலி கட்டி கூட்டி போறோமோ அதோட எங்க குடும்பத்துக்கு பிடிக்கிற பீடை தான்.
கிழக்கெல்லாம் திரும்பி உங்க கை உங்க கையில எப்படி?
அதோட மாமியா அப்பதான் பிரிஞ்சிடும். நீங்க கால் எடுத்து வைக்கிற நேரம் அதோட மாமியா தனியா போயிடும்.
ஒவ்வொரு குடும்பம் ஓஹோன்னு இருக்கு, அதெல்லாம் எப்படி சொல்லுவ?
ஏமா நீங்க நீங்க காலை எடுத்து வச்ச லட்சணம் அப்படி.
ஒரு குடும்பம் அமிங்க போயிரும், ஒரு குடும்பம் ஓஹோன்னு இருக்கு, அதெல்லாம் எப்படி சொல்ற? ஆ யாரு?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க தூங்கிக்கு நான் வளர்த்த ஆத்தாக்க புருஷன் தூங்கிக்கு இருந்தா காலையில நாலு மணியை போல எந்திரிச்சு சாணி ஓட்டுட்டு அவங்களும் சாணி ஓட்டு வாசல்ல சாணியை போட்டுட்டு, ஆனால் சாணி ஓட்டுட்டு வாசல்ல சாணி போட்டுட்டு காலையில தூங்கி எந்திரிச்சு நாலு மணியை போல புருஷன் காலில் தொட்டு கும்பிடுவா, கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆ ஆ ஆ ஆ இருவாரி, எந்த சாணியை சொல்ற? சாணம். ஆ கடவுளே கண் கொண்ட தெய்வம்.
இப்ப நீங்க அப்படியா இருக்கிய?
இந்த காலத்துல அப்படி கிடையாது.
ஆ
அந்த காலத்துலன்னா ஆம்பளை படுத்துருந்தாங்கன்னா காலை தொட்டு கும்பிட்டு கடவுளே கண் கொண்ட தெய்வம் அப்படின்னு வெளில போய் சாணி கடிச்சு போட்டு முகத்தை பார்த்தாங்கன்னா நல்லபடியா நடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப அப்படி இருந்துச்சு.
ஆனா இந்த காலத்து ஆம்பளை ஆம்பளை மூதத்தை குடிச்சுட்டு போடா அப்படின்னு உதைக்கிற காலம் இப்ப இந்த காலம்.
புருஷங்காரன் தூங்கிக்கிட்டு இருக்கேன், இப்ப எட்டி மிதிக்கிற முட்டை போய் படுத்தே கிடக்கான்னு.
ஏன் அப்படி?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க. ஏங்க அது ஏமா அவன் வீட்டுக்காரர் பேருன்னு கேட்டால் அன்னைக்கு ஒரு ஊரில் போய் நாடாத்து போன ஊரில் கண்ணம் குடிக்கிட்டேன்.
ஆ
உங்கள் வீட்டுக்காரர் பேருன்னு கேட்குறேன், மேலேருந்து விழுகும்ல மேலேருந்து விழுகும்லன்னு சொன்னேன்.
மேல இருந்து விழுவுமா?
அவங்க புருஷன் பேரும் மலைச்சாமியா, மேலேருந்து விழுகும்ல.
ஓ
இப்போ நீ அப்படியா சொன்னா, ஏ குமார் ஜோடா, ஏ ஜார முண்டை பல ஜோடா அப்படின்னு கூப்பிடுறேன்.
ஏ கொய்யா கார்த்திக வாடா, ஏ இங்க வாடா.
ஆ இங்கே வாடா அப்படிங்கிற உன்னை எந்த நேரம் கொண்டே வச்சாங்கன்னா குடும்பம் ஓ ஓன்னு இருக்கும். அப்படியே நீ ஏத்துன குத்து விளக்கு அப்படியே குழு குழுன்னு தான் எரியும்.
அப்படிதான் இருக்கணும். பெண்ணு பெண்ணா இருக்கணும், ஆண் ஆணா இருக்கணும். ஆ நீ குடுக்குற குத்து விளக்கு சும்மா புழு புழுந்தான் இருக்கும்.
எங்களை ஆம்பளை மட்டும் எப்பவும் குறை சொல்லி வாழாத.
பெண்களை மட்டும் ஏ உன்னை பெத்தது பெண்ணு தானே, ஏ உன்னை பெத்தது ஒரு பெண்ணு தானேயா, வளர்த்தது பெண்ணு தானே, இந்த அளவுக்கு வாயை கிளிய கிளிய ஒரு பெண்ணு தானே, பெண்ணை பற்றி நீ எப்படி குறை சொல்லலாம்?
ஆம்பளை இல்லைன்னு வச்சுக்க உன்னை உன்னை சுண்டலுக்கோட கூப்பிட மாட்டாங்க. அம்மா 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 யாரு நீ?
ஏ இருவாரி, நீ இவ்வளவு வாய் கிளிய கிளிய ஏ
ஆம்பளைய ஆம்பளைய தண்ணி குடிக்கிறேன் மூத்தத்தை குடிக்க முடியாது. நீ பேசலாமா?
என்ன நீ மூத்தத்தை குடி நான் சொல்லலாமா?
எங்க சொன்னப்ப ஆம்பளை குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு?
ஆமா, மூத்த குடிச்சிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே.
ஆ ஆ
எனக்கு நானும் குண்டில குண்டி துணி இல்லாம எனக்கு என்ன மொட்டை குண்டியா கிடக்குறீங்க?
இருமா, நாங்களும் அம்மனை குண்டிய கிடக்கணும்னா சும்மா இல்லை
டேய்,
அப்புறம்
மனுஷன்.
பிறந்த ஊர்ல பிறந்த மணி இருக்கிறதுக்கு யாருடா கேக்குறேன்?
ஆ ஆ ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்திருக்கையில யார் யார் அப்ப நரசு பெத்த தாய் தான் பார்க்கும்.
ஆமா,
இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கணுமே ஊர் உலகமா வேணும் மொட்டை குண்டியோட கிடக்கணும்.
எப்படியா சொல்ற?
எங்களை நீங்க குறை சொல்லி வாழ எப்போ இந்த இடத்துல என்னமா பண்ணிக்கிட்டு இருக்கா?
எப்படி சொல்ற நீங்க? நானா வியாபாரம் பண்றேன்.
என்ன வியாபாரம் பார்க்குற?
இழந்த பழம்.
எழுந்த பழமா?
ஆமா, உனக்கு தெரியாது, கண்ணை முன்னாடி வச்சு பாரியா.
எழுந்த பழம் மாதிரியே தெரியலையே. என்ன என்ன கருப்பசாமி என்ன எழுந்த பழம் மாதிரியே தெரியலையே.
இழந்த பழம் இழந்த பழம் கொன்னே போட்டுருவேன். இது செக்க வந்த பழம்,
இழந்த பழம்
பழம் ஐயா எல்லாரும் வாங்கும் பழம், அது உனக்குன்னு பிறந்த பழம். எத்தனைய வேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனைய வேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? வாய்க்கு அடக்கம்மா
ஆ.
ஆட்டம்மா
அம்மா
ஆ
இருக்குது. அதை எச்சு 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 எச்சு.
ஏமா நீங்க இழந்த பழம் வைக்கிறீங்க?
என்ன பழம்?
அம்மா நானும் பல தொழில் பார்த்தேன்.
என்ன பழம்?
இன்னைக்கு நான் தொழிலை மாத்தலாம்னு இருக்கேன்.
ஏன் அப்படி?
பூட்டுக்கு சாவி போடுறது.
அப்ப இந்த பூட்டுக்கு சாவி சேருமா?
உங்க பூட்டுக்கு சாவி வரணும்னா சொல்லுங்க, அஞ்சு சாவி இருக்கு.
ஏங்க சாவி இருக்குது சரி, சாவி வந்து துரு பிடிக்காம இருக்கணும்.
ஆ அம்மா அதனால தான் செட்டா நீங்க எத்தனை சாவியே பார்த்துருக்கலாம்.
ஆ
இந்த சாவிலாம் அம்பட்டு நம்பர் போட்ட சாவி.
இல்லையே, அத பார்த்தா அப்படி தெரியலையே, பார்த்தா தெரியலையே.
யாரு? ஐயா ஐயா ஆளை பார்த்து இடம் விடாத அம்புட்டு இல்ல அடியல் பண்றீங்க.
ஏய் மா மாப்பிள, சாவி நீங்க வைக்க போறீங்க.
ஆமா பூட்டுக்கு சாவி வர்றது.
பூட்டுக்கு சாவிக்கு முத எழுத்து என்ன பேரு?
ஆ சாவிக்கு சாதா வரும்.
அப்ப என் சாவி தான் சரியா வரேன்.
சரவணன் சாவியா?
ஏய் நீ என்ன சரவண சாவி மட்டும் நீ சொல்ற?
எப்ப இல்லம்மா முதல் எழுத்து என்ன வரும் விவரமா சொல்றேன்.
சா வரும், அதனால சரவணமா?
ஏய் ரெண்டாவது சாவி கார்த்தி சாவி தான் சரியா வரும்.
அதை வெல்டு வச்சு விட்டா
எல்லாத்துக்குமே வெல்ட் வைக்கிறதாண்டா இருக்க. அம்மா பூட்டுக்கு சாய் வர்றது.
எல்லாத்தையும்
நீங்க பூட்டுக்கு சாய் வரணும்னா சொல்லுங்க, நாங்க ரெடியா இருக்கோம்.
எடுத்துக்கிறேன்.
எங்க போகணும் மட்டும் சொல்லுங்க.
எங்க போகணும்?
சாய் உங்களுக்கு போடணுமா வேற யாருக்கும் போடணுமா?
எனக்கு தான் போடணும், எனக்கு தான் போடணும்.
ஆ அந்த சாவி சுத்தப்பட்டு இல்லையா?
ஐயா அது அது எப்ப போச்சு?
அடி சிரி சிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
அடி சீவி சிரிக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா வாமா
அம்மா வாமா
கொஞ்சம்
அம்மா இந்திரா வாமா சத்தனி எந்திரிச்சு வாமா நெசமா நீ செஞ்ச பாபம் தேன்மொழி பூங்கொடி அஞ்சம்மா காளியம்மா அமுதா ருக்குமணி ஊர்வசி.
எப்பா. ஆஹா
தானே தன்னானே தானே தன்னானே.
போறா
ஏ தானே தன்னானே தந்தானே தன்னானே
கம்ம போடுற கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தா.
என்ன கண்டுக்காம போற
ஓ சொத்தலுக்கு சொத்தலுக்கு
சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா என்னத்தா
ஆடுது ஆடுது.
சொத்தலுக்கு
அடிய கம்மக்கர ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறதென்ன சொல்லாத்தா
என் செண்பகமே அம்மா செண்பகமே அம்மா செண்பகமே.
கொண்ட எல்லாம்.
பாகான ஆல மரம் ஆல மரம் ஆலம்
போறா. ஆமா
அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னாரே தானே நன்னாரே.
விழுகு அம்மா விழுக விட்டு நான் கீழ இறங்கி கீழ இறங்கி அம்மா கீழ இறங்கி
ஆமா ஆமா
விழுத விட்டு நான் இப்போ கீழறங்கி கீழறங்கி
அம்மா விழுக விட்டு நான் கீழ இறங்கி அம்மா கீழ இறங்கி அம்மா கீழ இறங்கி ஓ விதிய ஓ விதிய முடிக்க போறேன் தன்னே நானே தானே நானே.
ஆமா. போடு.
ஓ விதிய முடிக்க போறேன் தன்னை நன்னாரே தானே நன்னாரே.
என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
பாடுதே தேடுது.
எப்ப வர போற மச்சான் எப்ப வர போற பத்து நாளா பாம்பானி முத்தந்தாரா போ.
ஏ மல்லியப்பு ஏ மல்லியப்பு வச்சு வச்சு வாடுது.
ஏ மல்லிப்பூ.
பை கார்த்தி, மரியாதை ஏன்ட்ட ஒரு ரவுண்ட் அனுப்பு, இல்லைன்னா உன் பொண்டாட்டிட்டு சொல்லிவிடுவேன்.
ஏய்
ஐயோ என்னடா சிக்கல்ல விடுறாங்க கடைசியில,
என்னய்யா மாட்டினாலும் மாட்டலங்கிறாரு, மாட்டலன்னா மாட்டலங்கிறாரு.
எங்க வேணாலும் பிரச்சனை இருக்கு. என் மல்லிப்பூ வச்சு வச்சு
ஏ மல்லியப்பு வச்சு வச்சு வாடுது.
மயிலிறகே மயிலிறகே
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி பட்டாம்பூச்செடி
கொட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி பவள கண்ணாடி
பல பல ஜொலிக்கிற பவள பக்குவமா வந்திரு மாமா.
பவள பின்னாடி அழகே
அழகே அழகே மனைவி ஆக்கவா கணவனை கைய பிடிக்கணும்.
உனக்கு ஒரு உமா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்செடி கொண்டாம்பூச்செடி.
ஏ நிப்பாடு, ஸ்டாப் it, stop. ஆடுறதுன்னா ஆடியன்ஸை பார்த்து ஆடுறா, என்ன பொம்பளையாலே பார்த்துக்கிட்டு ஆடுற என்ன?
ஆ ஆ சரி சரி
ஏண்டா இதே மாதிரி நான் ஓன் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு ஆடினா நீ சும்மா இருப்பியா?
சரி சரி கோச்சிக்கிறாங்க கோச்சிக்கிறாங்க கோச்சிக்கிறாங்க.
ஆ அட பரவாயில்லையா.
இல்லை உன்னை நினைச்சாத்தான் எனக்கு பெரிய வேதனையாக இருக்கு.
ஏன்
டேய் நான் ஏன் பப்புன்னு நடிக்கிறேன் தெரியுமா?
எதனால?
சாப்பாடுக்கு சாப்பாடு, தண்ணிக்கு தண்ணி, சம்பளத்துக்கு சம்பளம்.
சரி ஆ
டெய்லி இது மாதிரி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா கட்டி பிடிக்கிற பொம்பளை ஆள்.
சரி,
நீ இப்படியே செய்வன கோளாறு மாதிரி இப்படியே அடிச்சுக்கிட்டு என்னை பார்த்துட்டு.
நான் எதுக்கு ஆல்ரவுண்ட் வாசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏன்
பழி ஏத்துக்கிறது நீதான்.
சரி நன்றி வணக்கம். கடைசியில் நம்மளை சிக்கலை விட்டுருவாங்களேடா. எங்கடா ஆளக்கான அதுக்குள்ளேயே.
நான் வரவா? உன் கூட்டு வரவா?
ஏய்
மன்னாரு நான் மன்னாரே, மைமை இல்ல மன்னாரு, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா
ஆத்தங்கர ஓரமா
நண்டு பிடிக்க சொன்னாரு. மன்னாரு நான் மன்னாரு, மைமை இல்ல மன்னாரு, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னார்.
நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகிர்த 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 தில்லாலே தில்லாலே தகிர்த தில்லாலே.
தகிட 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 தகிட.
மன்னாருனா மன்னாரு,
ஏய் ஏய்.
டேய் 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 மாப்பிள, டேய் மாப்பிள, இந்த ஆட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா? இந்த ஆட்டத்தை இப்படி வந்து ஆடுறா எனக்காக ப்ளீஸ். மாமா வாசிங்க ஸ்பீடு. ஓகே.
மன்னாருனா மன்னாரு, மன்னாருனா மன்னாரு.
மைமை இல்ல. இவனோ ஏந்தி கொடுக்குறேன்.